1mindailybibleverseக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நிறைய வேலையில் நம்ம நிறைய விஷயம் என்ஜாய் பண்ணுவோம். சில நேரத்தில் நல்லா பாட்டு கேட்போம், சில நேரத்தில் நம்ம கை தட்டி அந்த பாட்டை பாடி நல்லா என்ஜாய் பண்ணுவோம். சில நேரத்தில் அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு ஆடணும்னு இருக்குது தோணுது, நல்ல மியூசிக்கில் நல்ல பீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி உலகமான வாழ்க்கையில் நம்ம நிறைய காரியங்கள் பண்ணுவோம். அதை மற்றவங்க முன்னாடி பண்ணுறதுக்கு நம்ம வெக்கவே பட மாட்டோம். ஏன்னா அந்த மியூசிக் நமக்கு அவ்வளோ அட்ராக்ஷன்ஸாக இருக்குது. ஆனால் நம்ம என்னைக்காவது சர்ச்சில் கை உயர்த்ததுக்கு எத்தனை வாட்டி நம்ம வெக்கப்பட்டிருக்கோம்? இல்லைங்க. அதுதான் ஆதியாகமம் 14:23 சொல்லப்படுது, வானத்தையும் பூமியும் உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன். ஆமாங்க, இது ஆபிரகாம் ஆண்டவரை பார்த்து சொல்றாரு. ஆபிரகாம் உலகத்தில் உள்ள எந்த காரியத்தையும் எந்த பொருளையும் பார்த்து அவர் ஆசைப்படலை. அவர் ஒரே ஒரு காரியம் ஃபோக்கஸ் பண்ணது என்ன தெரியுமாங்க? ஆண்டவரை மட்டும்தான் அவர் பார்த்தாரு. ஆண்டவர் மட்டும்தான் அவருக்கு ஒரு விலை உயர்ந்த ஒரு பொருளாக இருந்தது, விலை உயர்ந்த ஒரு காரியமாக இருந்தது. வாழ்க்கையிலையும் நம்ம ஒரு சர்ச்சில் வந்துட்டு நம்ம ஆண்டவருக்கு நேராக கை தூக்கி வர்ஷிப்பில் பண்ணுறதுக்கே ரொம்ப வெக்கப்படுறோம். கை தட்டுறதுக்கு அவ்வளோ வெக்கப்படுறோம். ஏன் தெரியுமா? மற்றவங்க என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? ஆனால் இதே காரியம் நம்ம வெளியில் ஆடுறதுக்கோ இல்லை கை தட்டுறதுக்கோ நம்ம அதுக்கெல்லாம் நம்ம வெக்கப்படலை. இந்த வானத்தையும் பூமியை படைத்த கர்த்தருக்கு நேராக பண்ணும்போது மட்டும் வெக்கப்படுறோம். இனிமேல் நம்ம வாழ்க்கையில அந்த உன்னதமான தேவனுக்கு நம்ம நோக்கி கையை உயர்த்தி அவரை ஆராதிப்போமே. இதுதான் உங்க வாழ்க்கையில ஒரு உண்மையான சந்தோஷமும் அது உண்மையான ஒரு சமாதானத்தையும் தரும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.